ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று எங்கள் அக்காவோட வளகாப்பாக இருந்துச்சு, சிறப்பாக முடிஞ்சிருச்சு காய்ஸ். எங்கள் அக்காவை ரெடி பண்ணோம். எங்கள் சின்ன சேச்சி பார்த்தீங்கன்னா மேக்கப் போட்டு கொடுத்தாங்க, சிஞ்சு சேச்சி சாரீ கட்டி கொடுத்தாங்க. நான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு பேரில் இடையில போய் நின்று ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன் காய்ஸ். அஞ்சாயிரரூவா ஆறாயிரரூவா ஆகிற செலவை நாங்கள் வெறும் செலவே இல்லாமல் முடிச்சிட்டோம் கைஸ். பார்க்க பாருங்கள் எங்கள் அக்கா எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு.
கை வளை வைரக்கை வளை ஆரீர.
பல விதமான தட்டு, அதில் பலவிதமான ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸு எல்லாத்தையும் வச்சு அங்கே வச்சுருந்தோம் கைஸ். ஓ, வெஜிடபிள் இல்லையா, ஸ்வீட்டு வச்சு வச்சுருந்தோம் கைஸ். ஆல்ரெடி எங்கள் அக்கா வந்து குழந்தைய வெயிட்டாக தூக்கிட்டு இருக்கு நின்றுட்டுருக்காங்க. அதுக்கு இடையில தேங்காய் அது இதுன்னு கொண்டு வந்து அதையும் கட்டி எங்கள் அக்காவை தூக்க வச்சுட்டாங்க கைஸ். பாவம் எங்கள் அக்கா. மட்டும் இல்லாமல் சாரியும் சரி அக்காவோட தலையும் சரி நிறையா பூவெல்லாம் வச்சு செம்ம வெயிட்டாக இருந்துச்சு. கல்யாணத்து அன்னைக்கே சொல்லியிருந்தா நாங்கள் சிம்பிளான சாரீ எடுத்திருப்போம், ஏன்னா வளகாப்பு அப்போ கல்யாணத்து அன்னைக்கு கல்யாணத்து அன்னைக்கு போட்டிருந்த சாரீ தான் கட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா, ஏன்னா ரொம்ப வெயிட்டாக டிசைன்லாம் வச்சு எங்கள் அக்கா வா சாரியெல்லாம் ரெடி பண்ணியிருந்தா அது ரொம்பவே வெயிட்டாக இருந்துச்சு. எங்கள் அக்காவால் உட்கார முடியல, திரும்ப முடியல, யாராவது வந்து பேசுனா சிரிக்க முடியல, திரும்பி பார்க்க முடியல, ரொம்பவே அவஸ்தைப்பட்டா கைஸ். அதுக்கப்புறமா எங்கள் சின்ன சேச்சி மூணு மணி நேரமாக நாலு மணி நேரமாக வேர்த்த விறுவிறுக்க எங்கள் அக்காவை அழகாக மேக்கப் போட்டு ரெடி பண்ணாங்க. ஆனால் ரெண்டே நிமிஷத்தில் எங்கள் அக்காவை வந்து சந்தனமெல்லாம் பூசி எல்லாத்தையுமே முறியடிச்சிட்டாங்க கைஸ். இதுக்கு எங்கள் அக்கா மேக்கப் போடாமல் போய் உட்காந்துருந்துருக்கலாம். எங்கள் அம்மா போய் நலங்கு வச்சாங்க கைஸ். எல்லோரும் நலங்கு ஃபஸ்ட்டே வைக்க சொன்னாங்க. எங்கள் அம்மா இல்லை நான் லாஸ்ட்டில் தான் வைப்பேன்னு எங்கள் அம்மா நின்றுட்டு இருந்தாங்க. அது வேற ஒன்றும் இல்லை கைஸ், எங்கள் அம்மாக்கு எப்படி எப்படி வைக்கணுங்கிறது தெரியாது. ஸோ எல்லாத்தையும் பார்த்து கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா வைக்கலான்னு போனாங்க. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் கடைசியில் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க, என்ன பண்ணணுங்கிறது மறந்துட்டாங்க எங்கள் கைஸ் எங்கள் அம்மா. அப்படியும் சமாளித்து எங்கள் அம்மா ஏதோ ஏதோ பண்ணி கடைசியில் முடிச்சுட்டு ஒரு போஸையும் கொடுத்துட்டு அங்கேருந்து வந்துட்டாங்க கைஸ். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களாம் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு மேக்கப்லாம் கலைச்சி விட்டு போட்டாங்க கைஸ். அழகழகாக சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு எங்கள் அக்காவை நல்லா மங்களகரமாக ஆக்கிட்டாங்க. இதில் எங்கள் மாமா வேறு போஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஒழுங்காக, வீடியோக்கும் போஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு வெக்கம் போல். அதனால எங்கள் மாமா கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு திரும்பிகிட்டே நின்றுட்டு இருந்தாங்க. போஸ் எதுவுமே கொடுக்கவே இல்லை. அதனால் என்னால் சரியாக வீடியோவும் எடுக்க முடியல கைஸ். கூட வளைகாப்புக்கு ஒரு பத்து பேரோ இருபது பேரோ தான் வருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் நிறைய பேர் வந்திருந்தாங்க கைஸ். அப்படியே வீடு ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தாங்க. பயங்கரமாக சூடு எடுத்துகிட்டு இருந்துச்சு. விளக்கு வைக்கிறதுனால ஃபேன் கூட போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்களால் சுத்தமாக முடியல. எப்படா முடியும்னு எங்கள் அக்கா உட்காந்து இந்த தவிப்பை என் கண்ணால் பார்க்க முடியுது கைஸ். ஆர்த்தியும் எடுத்து எல்லாத்துக்கும் பொட்டும் வச்சு எழுப்பி விட்டுட்டாங்க கைஸ். இப்போ தான் நிம்மதியாக இருக்குது. காலையில் வேறு ரொம்ப பசி, கொஞ்சமாக தான் சாப்பிட்டோம். ஸோ எப்படா சாப்பாடு போடுவாங்க சாப்பாடு போடுவாங்கன்னு உட்காந்துட்டு இருந்தேன். அஞ்சு வகையான சாப்பாடு போட்டாங்க கைஸ். அதையும் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் கைஸ். வீட்டுக்கு கிளம்புற டைமில் பார்த்தா செம்ம மழை, நல்ல மழையோட மழையும் கூ.